வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
அனைவருக்கும் தமிழோடு தையல்
என்னோட தையல் சேனலுக்கு வணக்கம் பண்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். 1008 லிங்கம் போற்றி, அகரலிங்கம் போற்றி, அகலிங்கம் போற்றி, அகண்டலிங்கம் போற்றி, அகதிலிங்கம் போற்றி, அகத்திய லிங்கம் போற்றி, அகழ் லிங்கம் போற்றி, அகில லிங்கம் போற்றி, அகிம்சை லிங்கம் போற்றி, அக்னி லிங்கம் போற்றி, அங்கி லிங்கம் போற்றி, அங்கு லிங்கம் போற்றி, அசரிய லிங்கம் போற்றி, அசுரலிங்கம் போற்றி, அசை லிங்கம் போற்றி, அசோகலிங்கம் போற்றி, அச்சுலிங்கம் போற்றி, அஞ்சாலிங்கம் போற்றி, அட்டலிங்கம் போற்றி, அச்சதை லிங்கம் போற்றி, அட்டோலிங்கம் போற்றி, அடிமுடி லிங்கம் போற்றி, அடிலிங்கம் போற்றி, அண்ணாலிங்கம் போற்றி, அண்டலிங்கம் போற்றி, அணிலிங்கம் போற்றி, அணுலிங்கம் போற்றி, அத்திலிங்கம் போற்றி, அதல் லிங்கம் போற்றி, அதிபதி லிங்கம் போற்றி, அதிர்ஷ்டலிங்கம் போற்றி, அதிய லிங்கம் போற்றி, அதிசய லிங்கம் போற்றி, அதீத லிங்கம் போற்றி, அந்தார லிங்கம் போற்றி, அந்தி லிங்கம் போற்றி, அனந்த லிங்கம் போற்றி, அனலி லிங்கம் போற்றி, அநேக லிங்கம் போற்றி, அப்பலிங்கம் போற்றி, அப்புலிங்கம் போற்றி, அபயலிங்கம் போற்றி, அபிலிங்கம் போற்றி, அபிநயலிங்கம் போற்றி, அபிஷேகலிங்கம் போற்றி, அம்பலலிங்கம் போற்றி, அம்பிலிங்கம் போற்றி, அம்புசிலிங்கம் போற்றி, அம்மலிங்கம் போற்றி, அமலலிங்கம் போற்றி, அமரலிங்கம் போற்றி, அமராவதி லிங்கம் போற்றி, அமிர்தலிங்கம் போற்றி, அர்ச்சனைலிங்கம் போற்றி, அர்ச்சுனலிங்கம் போற்றி, அர்த்தலிங்கம் போற்றி, அரசலிங்கம் போற்றி, அரவலிங்கம் போற்றி, அரங்கலிங்கம் போற்றி, அரம்பைலிங்கம் போற்றி, அரளிலிங்கம் போற்றி, அரிலிங்கம் போற்றி, அரிணிலிங்கம் போற்றி, அரிமாலிங்கம் போற்றி, அருகலிங்கம் போற்றி, அருணைலிங்கம் போற்றி, அருமணிலிங்கம் போற்றி, அரும்புலிங்கம் போற்றி, அருளிலிங்கம் போற்றி, அரூபலிங்கம் போற்றி, அள்ளிலிங்கம் போற்றி, அலைலிங்கம் போற்றி, அவயலிங்கம் போற்றி, அழகுலிங்கம் போற்றி, அளத்திலிங்கம் போற்றி, அறலிங்கம் போற்றி, அறிவுலிங்கம் போற்றி, அன்புலிங்கம் போற்றி, அன்புருலிங்கம் போற்றி, அன்னலிங்கம் போற்றி, அனுதாபிலிங்கம் போற்றி, அனுபூதி லிங்கம் போற்றி, அஷ்டலிங்கம் போற்றி, ஆக்கை லிங்கம் போற்றி, ஆகமலிங்கம் போற்றி, ஆகாய லிங்கம் போற்றி, ஆசானலிங்கம் போற்றி, ஆசிரியலிங்கம் போற்றி, ஆசிலிங்கம் போற்றி, ஆடலிங்கம் போற்றி, ஆடரிலிங்கம் போற்றி, ஆண்லிங்கம் போற்றி, ஆண்டிலிங்கம் போற்றி, ஆணுருலிங்கம் போற்றி, ஆத்மலிங்கம் போற்றி, ஆதாரலிங்கம் போற்றி, ஆதிலிங்கம் போற்றி, ஆதிரிலிங்கம் போற்றி, ஆதிசேவி லிங்கம் போற்றி, ஆதிரை லிங்கம் போற்றி, ஆதினா லிங்கம் போற்றி, ஆபேரி லிங்கம் போற்றி, ஆமிர லிங்கம் போற்றி, ஆமை லிங்கம் போற்றி, ஆய லிங்கம் போற்றி, ஆயதி லிங்கம் போற்றி, ஆர்த்தி லிங்கம் போற்றி, ஆரண்ய லிங்கம் போற்றி, ஆரண லிங்கம் போற்றி, ஆராதனை லிங்கம் போற்றி, ஆராபி லிங்கம் போற்றி, ஆரூர லிங்கம் போற்றி, ஆரோக்கிய லிங்கம் போற்றி, ஆலகால லிங்கம் போற்றி, ஆளால லிங்கம் போற்றி, ஆழி லிங்கம் போற்றி, ஆவார லிங்கம் போற்றி, ஆவி லிங்கம் போற்றி, ஆவிய லிங்கம் போற்றி, ஆவுடை லிங்கம் போற்றி, ஆழி லிங்கம் போற்றி, அனந்த லிங்கம் போற்றி, இக்கு லிங்கம் போற்றி, இசை லிங்கம் போற்றி, இடபலிங்கம் போற்றி, இணை லிங்கம் போற்றி, இதய லிங்கம் போற்றி, இந்திரலிங்கம் போற்றி, இமயலிங்கம் போற்றி, இமைலிங்கம் போற்றி, இரட்டை லிங்கம் போற்றி, ராமலிங்கம் போற்றி, இலக்கிய லிங்கம் போற்றி, லாபலிங்கம் போற்றி, இளைய லிங்கம் போற்றி, இரவாலிங்கம் போற்றி, இறைலிங்கம் போற்றி, இனிமை லிங்கம் போற்றி, ஈகை லிங்கம் போற்றி, ஈசான்ய லிங்கம் போற்றி, ஈடலிங்கம் போற்றி, ஈடனலிங்கம் போற்றி, ஈடித லிங்கம் போற்றி, ஈடிலி லிங்கம் போற்றி, ஈர்ப்பு லிங்கம் போற்றி, ஈழலிங்கம் போற்றி, ஈஸ்வரலிங்கம் போற்றி, ஈஸ்வரி லிங்கம் போற்றி, உக்ரலிங்கம் போற்றி, உச்சிலிங்கம் போற்றி, உசிதலிங்கம் போற்றி, உடம்பி லிங்கம் போற்றி, உடுக்கை லிங்கம் போற்றி, உணர்லிங்கம் போற்றி, உத்தமலிங்கம் போற்றி, உத்திராட்சலிங்கம் போற்றி, உதயலிங்கம் போற்றி, உதிரலிங்கம் போற்றி, உப்பிலி லிங்கம் போற்றி, உப்பு லிங்கம் போற்றி, உபலிங்கம் போற்றி, உபதேசலிங்கம் போற்றி, உபயலிங்கம் போற்றி, உமாலிங்கம் போற்றி, உமைலிங்கம் போற்றி, உயிர்லிங்கம் போற்றி, உரிலிங்கம் போற்றி, உருலிங்கம் போற்றி, உருணிலிங்கம் போற்றி, உருமணிலிங்கம் போற்றி, உவப்பு லிங்கம் போற்றி, உழவு லிங்கம் போற்றி, உழுவை லிங்கம் போற்றி, உற்சவ லிங்கம் போற்றி, உன்னி லிங்கம் போற்றி, ஊக்கலிங்கம் போற்றி, ஊசி லிங்கம் போற்றி, ஊதாலிங்கம் போற்றி, ஊருணி லிங்கம் போற்றி, ஊழி லிங்கம் போற்றி, ஊற்று லிங்கம் போற்றி, எட்டி லிங்கம் போற்றி, எட்டு லிங்கம் போற்றி, எதனா லிங்கம் போற்றி, எந்தை லிங்கம் போற்றி, யமலிங்கம் போற்றி, எருது லிங்கம் போற்றி, எல்லை லிங்கம் போற்றி, எளிய லிங்கம் போற்றி, எழிலி லிங்கம் போற்றி, எழுத்தறி லிங்கம் போற்றி, எண்குரு லிங்கம் போற்றி, ஏகலிங்கம் போற்றி, ஏகமலிங்கம் போற்றி, ஏகாலிங்கம் போற்றி, ஏகாம்பர லிங்கம் போற்றி, ஏகாந்த லிங்கம் போற்றி, ஏடக லிங்கம் போற்றி, ஏந்திழை லிங்கம் போற்றி, ஏமலிங்கம் போற்றி, ஏர்லிங்கம் போற்றி, ஏரி லிங்கம் போற்றி, ஏவசலிங்கம் போற்றி, ஏழிசை லிங்கம் போற்றி, ஏருலிங்கம் போற்றி, ஏனாதி லிங்கம் போற்றி, ஐங்கர லிங்கம் போற்றி, அயலிங்கம் போற்றி, ஐராவத லிங்கம் போற்றி, ஒப்பிலா லிங்கம் போற்றி, ஒப்பிலி லிங்கம் போற்றி, ஒருமை லிங்கம் போற்றி, ஒளி லிங்கம் போற்றி, ஓசை லிங்கம் போற்றி, ஓடேந்தி லிங்கம் போற்றி, ஓம் லிங்கம் போற்றி, ஓம்கார லிங்கம் போற்றி, ஓவிய லிங்கம் போற்றி, ஔடத லிங்கம் போற்றி, ஔவை லிங்கம் போற்றி, கங்கா லிங்கம் போற்றி, கச்ச லிங்கம் போற்றி, கண்ட லிங்கம் போற்றி, கடம்ப லிங்கம் போற்றி, கடார லிங்கம் போற்றி, கடிகை லிங்கம் போற்றி, கடை லிங்கம் போற்றி, கதிர்லிங்கம் போற்றி, கதலி லிங்கம் போற்றி, கந்தலிங்கம் போற்றி, கபாலலிங்கம் போற்றி, கபிலலிங்கம் போற்றி, கமலலிங்கம் போற்றி, கயாலிங்கம் போற்றி, கைலை லிங்கம் போற்றி, கர்ணலிங்கம் போற்றி, கர்ப்பலிங்கம் போற்றி, கரணலிங்கம் போற்றி, கருலிங்கம் போற்றி, கருடலிங்கம் போற்றி, கல்பலிங்கம் போற்றி, கருமைலிங்கம் போற்றி, கருணைலிங்கம் போற்றி, கல்விலிங்கம் போற்றி, களிலிங்கம் போற்றி, கலைலிங்கம் போற்றி, கவிலிங்கம் போற்றி, கற்பகலிங்கம் போற்றி, கற்பூரலிங்கம் போற்றி, கன்னிலிங்கம் போற்றி, கனலிங்கம் போற்றி, கனகலிங்கம் போற்றி, கனிலிங்கம் போற்றி, கஸ்தூரிலிங்கம் போற்றி, கஜலிங்கம் போற்றி, கருணாகரலிங்கம் போற்றி, காசிலிங்கம் போற்றி, காஞ்சிலிங்கம் போற்றி, காடகலிங்கம் போற்றி, காத்தலிங்கம் போற்றி, காதம்பரி லிங்கம் போற்றி, காந்தலிங்கம் போற்றி, காப்புலிங்கம் போற்றி, காமலிங்கம் போற்றி, கார்லிங்கம் போற்றி, கார்த்திகை லிங்கம் போற்றி, காரணலிங்கம் போற்றி, காலலிங்கம் போற்றி, காவிலிங்கம் போற்றி, காவியலிங்கம் போற்றி, காவேரி லிங்கம் போற்றி, காளிலிங்கம் போற்றி, காலத்திலிங்கம் போற்றி, காளைலிங்கம் போற்றி, காணலிங்கம் போற்றி, கிண்கிணி லிங்கம் போற்றி, கிரிலிங்கம் போற்றி, கிரியை லிங்கம் போற்றி, கிரீடலிங்கம் போற்றி, கிருபலிங்கம் போற்றி, கில்லை லிங்கம் போற்றி, கீதலிங்கம் போற்றி, கீர்த்திலிங்கம் போற்றி, கீர்த்தனலிங்கம் போற்றி, குகலிங்கம் போற்றி, குங்குமலிங்கம் போற்றி, குடலிங்கம் போற்றி, குஞ்சுலிங்கம் போற்றி, குடுமிலிங்கம் போற்றி, குணலிங்கம் போற்றி, குணக்ரிலிங்கம் போற்றி, குபேரலிங்கம் போற்றி, குருதிலிங்கம் போற்றி, குமரலிங்கம் போற்றி, குமரிலிங்கம் போற்றி, குமுதலிங்கம் போற்றி, குலலிங்கம் போற்றி, குழலிலிங்கம் போற்றி, குழவிலிங்கம் போற்றி, குழைலிங்கம் போற்றி, குற்றாலலிங்கம் போற்றி, குன்றுலிங்கம் போற்றி, குண்டலிலிங்கம் போற்றி, குந்தலிங்கம் போற்றி, கும்பலிங்கம் போற்றி, குரவலிங்கம் போற்றி, குறிஞ்சிலிங்கம் போற்றி, கூத்தாடிலிங்கம் போற்றி, கூத்துலிங்கம் போற்றி, கூர்மலிங்கம் போற்றி, கெஜலிங்கம் போற்றி, கேசலிங்கம் போற்றி, கேசரிலிங்கம் போற்றி, கேசவலிங்கம் போற்றி, கேடிலி லிங்கம் போற்றி, கேதார்லிங்கம் போற்றி, கேள்விலிங்கம் போற்றி, கைலாயலிங்கம் போற்றி, கொங்குலிங்கம் போற்றி, கொடிலிங்கம் போற்றி, கொடுலிங்கம் போற்றி, கொளஞ்சிலிங்கம் போற்றி, கொற்றைலிங்கம் போற்றி, கொன்றைலிங்கம் போற்றி, கோலிங்கம் போற்றி, கோகழிலிங்கம் போற்றி, கோகுலலிங்கம் போற்றி, கோட்டைலிங்கம் போற்றி, கோடிலிங்கம் போற்றி, கோன்லிங்கம் போற்றி, கோணலிங்கம் போற்றி, கோதண்டலிங்கம் போற்றி, கோதைலிங்கம் போற்றி, கோபிலிங்கம் போற்றி, கோபலிங்கம் போற்றி, கோலலிங்கம் போற்றி, கௌஷிகலிங்கம் போற்றி, கௌதமலிங்கம் போற்றி, கௌரிலிங்கம் போற்றி, சக்திலிங்கம் போற்றி, சக்கரலிங்கம் போற்றி, சகசிரலிங்கம் போற்றி, சகலலிங்கம் போற்றி, சங்கலிங்கம் போற்றி, சங்கமலிங்கம் போற்றி, சங்கரலிங்கம் போற்றி, சங்குலிங்கம் போற்றி, சஞ்சீவிலிங்கம் போற்றி, சடாட்சரலிங்கம் போற்றி, சடைமுடிலிங்கம் போற்றி, சண்முகலிங்கம் போற்றி, சத்தியலிங்கம் போற்றி, சதங்கைலிங்கம் போற்றி, சதயலிங்கம் போற்றி, சதாலிங்கம் போற்றி, சதா சிவலிங்கம் போற்றி, சதுர்லிங்கம் போற்றி, சதுர்த்திலிங்கம் போற்றி, சதுரங்கலிங்கம் போற்றி, சதுரகிரிலிங்கம் போற்றி, சந்தலிங்கம் போற்றி, சந்திரலிங்கம் போற்றி, சந்தனலிங்கம் போற்றி, சந்தானலிங்கம் போற்றி, சப்தலிங்கம் போற்றி, சபாலிங்கம் போற்றி, சம்பந்தலிங்கம் போற்றி, சம்புலிங்கம் போற்றி, சமுத்திரலிங்கம் போற்றி, சயனலிங்கம் போற்றி, சர்வேசலிங்கம் போற்றி, சரசலிங்கம் போற்றி, சரீசலிங்கம் போற்றி, சவரிலிங்கம் போற்றி, சற்குணலிங்கம் போற்றி, சகானலிங்கம் போற்றி, சத்குருலிங்கம் போற்றி, சாட்சிலிங்கம் போற்றி, சாணக்கியலிங்கம் போற்றி, சாதகலிங்கம் போற்றி, சாதனைலிங்கம் போற்றி, சாதிலிங்கம் போற்றி, சாதுலிங்கம் போற்றி, சாந்தலிங்கம் போற்றி, சாந்துலிங்கம் போற்றி, சாம்பலிங்கம் போற்றி, சாமுண்டிலிங்கம் போற்றி, சிகரலிங்கம் போற்றி, சிகாலிங்கம் போற்றி, சிகரிலிங்கம் போற்றி, சிகைலிங்கம் போற்றி, சிங்காரலிங்கம் போற்றி, சிசுலிங்கம் போற்றி, சித்திலிங்கம் போற்றி, சித்திரலிங்கம் போற்றி, சிந்தாமணிலிங்கம் போற்றி, சிந்துலிங்கம் போற்றி, சிநேகலிங்கம் போற்றி, சிப்பிலிங்கம் போற்றி, சிபிலிங்கம் போற்றி, சிம்மலிங்கம் போற்றி, சிரலிங்கம் போற்றி, சிரஞ்சீவிலிங்கம் போற்றி, சிரபதிலிங்கம் போற்றி, சிருஷ்டிலிங்கம் போற்றி, சிலம்புலிங்கம் போற்றி, சிவலிங்கம் போற்றி, சிவகதிலிங்கம் போற்றி, சிவாயலிங்கம் போற்றி, சிற்பவலிங்கம் போற்றி, சினைலிங்கம் போற்றி, சிஷ்டலிங்கம் போற்றி, சீதனலிங்கம் போற்றி, சீதாரிலிங்கம் போற்றி, சீமைலிங்கம் போற்றி, சீர்மைலிங்கம் போற்றி, சீற்றலிங்கம் போற்றி, சீனிலிங்கம் போற்றி, சுக்கிரலிங்கம் போற்றி, சுகலிங்கம் போற்றி, சுகந்தலிங்கம் போற்றி, சுகநிதிலிங்கம் போற்றி, சுகுணலிங்கம் போற்றி, சுடர்லிங்கம் போற்றி, சுத்தலிங்கம் போற்றி, சுதர்சனலிங்கம் போற்றி, சுந்தரலிங்கம் போற்றி, சுந்தரிலிங்கம் போற்றி, சுப்புலிங்கம் போற்றி, சுமித்ரலிங்கம் போற்றி, சுயலிங்கம் போற்றி, சுயம்புலிங்கம் போற்றி, சுரபிலிங்கம் போற்றி, சுருதிலிங்கம் போற்றி, சுருளிலிங்கம் போற்றி, சுரைலிங்கம் போற்றி, சுவடிலிங்கம் போற்றி, ஸ்வர்ணலிங்கம் போற்றி, சுவாசலிங்கம் போற்றி, சுவாதிலிங்கம் போற்றி, சுனைலிங்கம் போற்றி, சூட்சமலிங்கம் போற்றி, சூரலிங்கம் போற்றி, சூரிலிங்கம் போற்றி, சூரியலிங்கம் போற்றி, சூளலிங்கம் போற்றி, சூழ்முடிலிங்கம் போற்றி, சூளாமணிலிங்கம் போற்றி, செக்கர்லிங்கம் போற்றி, செங்குலிங்கம் போற்றி, செண்பகலிங்கம் போற்றி, செந்தூரலிங்கம் போற்றி, செம்மலிங்கம் போற்றி, செம்பாதலிங்கம் போற்றி, செருலிங்கம் போற்றி, செருக்குலிங்கம் போற்றி, செல்வலிங்கம் போற்றி, செழுமைலிங்கம் போற்றி, சேகரலிங்கம் போற்றி, சேலிங்கம் போற்றி, சேதுலிங்கம் போற்றி, சேப்புலிங்கம் போற்றி, சேற்றுலிங்கம் போற்றி, சைலலிங்கம் போற்றி, சைவலிங்கம் போற்றி, சொக்கலிங்கம் போற்றி, சொப்பனலிங்கம் போற்றி, சொர்க்கலிங்கம் போற்றி, சொரூபலிங்கம் போற்றி, சோமலிங்கம் போற்றி, சோனலிங்கம் போற்றி, சோபனலிங்கம் போற்றி, சோலைலிங்கம் போற்றி, சோழலிங்கம் போற்றி, சோழிலிங்கம் போற்றி, சோற்றுலிங்கம் போற்றி, சௌந்தரியலிங்கம் போற்றி, சௌந்தரலிங்கம் போற்றி, ஞானலிங்கம் போற்றி, தகழிலிங்கம் போற்றி, தகுலிங்கம் போற்றி, தங்கலிங்கம் போற்றி, தசலிங்கம் போற்றி, தட்சிணலிங்கம் போற்றி, தடாகலிங்கம் போற்றி, தத்துவலிங்கம் போற்றி, தந்தலிங்கம் போற்றி, தந்திரலிங்கம் போற்றி, தமிழ்லிங்கம் போற்றி, தர்ப்பைலிங்கம் போற்றி, தர்மலிங்கம் போற்றி, தருணலிங்கம் போற்றி, தவலிங்கம் போற்றி, தளிர்லிங்கம் போற்றி, தனலிங்கம் போற்றி, தனிலிங்கம் போற்றி, தவசிலிங்கம் போற்றி, தாண்டகலிங்கம் போற்றி, தாண்டவலிங்கம் போற்றி, தாமுலிங்கம் போற்றி, தாய்லிங்கம் போற்றி, தாரலிங்கம் போற்றி, தாழிலிங்கம் போற்றி, தாழைலிங்கம் போற்றி, தாளலிங்கம் போற்றி, தானியலிங்கம் போற்றி, தாரகைலிங்கம் போற்றி, திக்குலிங்கம் போற்றி, திகம்பரலிங்கம் போற்றி, திகழ்லிங்கம் போற்றி, தியாகலிங்கம் போற்றி, தியானலிங்கம் போற்றி, திரிலிங்கம் போற்றி, திரிபுரலிங்கம் போற்றி, திருலிங்கம் போற்றி, திருமேனிலிங்கம் போற்றி, திருவடிலிங்கம் போற்றி, திருவாசகலிங்கம் போற்றி, திருவாதலிங்கம் போற்றி, திலகலிங்கம் போற்றி, திவ்யலிங்கம் போற்றி, தீலிங்கம் போற்றி, தீட்சைலிங்கம் போற்றி, தீர்க்கலிங்கம் போற்றி, தீர்த்தலிங்கம் போற்றி, தீபலிங்கம் போற்றி, தீரலிங்கம் போற்றி, தீர்ப்புலிங்கம் போற்றி, துதிலிங்கம் போற்றி, துர்க்கைலிங்கம் போற்றி, துருவலிங்கம் போற்றி, துலாலிங்கம் போற்றி, துளசிலிங்கம் போற்றி, துறவுலிங்கம் போற்றி, தூங்காலிங்கம் போற்றி, தூண்டாலிங்கம் போற்றி, தூமணிலிங்கம் போற்றி, தூயலிங்கம் போற்றி, தூழிலிங்கம் போற்றி, தெங்குலிங்கம் போற்றி, தெய்வலிங்கம் போற்றி, தெரிவைலிங்கம் போற்றி, தெளிலிங்கம் போற்றி, தென்னவலிங்கம் போற்றி, தேகலிங்கம் போற்றி, தேகனிலிங்கம் போற்றி, தேகிலிங்கம் போற்றி, தேசலிங்கம் போற்றி, தேசுலிங்கம் போற்றி, தேயுலிங்கம் போற்றி, தேரலிங்கம் போற்றி, தேவலிங்கம் போற்றி.
தேவபதலிங்கம் போற்றி, தேவாதிலிங்கம் போற்றி, தேவுலிங்கம் போற்றி, தேன்லிங்கம் போற்றி, தேன்மணிலிங்கம் போற்றி, தேனலிங்கம் போற்றி, தேனுகலிங்கம் போற்றி, தைரியலிங்கம் போற்றி, தொகைலிங்கம் போற்றி, தொட்டிலிங்கம் போற்றி, தொடிலிங்கம் போற்றி, தொடையலிங்கம் போற்றி, தொண்டகலிங்கம் போற்றி, தொண்டைலிங்கம் போற்றி, தொல்லிங்கம் போற்றி, தோகசலிங்கம் போற்றி, தோண்டிலிங்கம் போற்றி, தோணிலிங்கம் போற்றி, தோத்திரலிங்கம் போற்றி, தோரணலிங்கம் போற்றி, தோரிலிங்கம் போற்றி, தோழலிங்கம் போற்றி, தோன்றலிங்கம் போற்றி, தௌதலிங்கம் போற்றி, தௌளலிங்கம் போற்றி, நகமுகலிங்கம் போற்றி, நகுலிங்கம் போற்றி, நகைலிங்கம் போற்றி, நங்கைலிங்கம் போற்றி, நசைலிங்கம் போற்றி, நஞ்சுலிங்கம் போற்றி, நடனலிங்கம் போற்றி, நடம்புரிலிங்கம் போற்றி, நடுலிங்கம் போற்றி, நதிலிங்கம் போற்றி, நம்பிலிங்கம் போற்றி, நந்திலிங்கம் போற்றி, நமலிங்கம் போற்றி, நயனலிங்கம் போற்றி, நர்மதலிங்கம் போற்றி, நலமிகுலிங்கம் போற்றி, நவலிங்கம் போற்றி, நவமணிலிங்கம் போற்றி, நவீரலிங்கம் போற்றி, நற்குணலிங்கம் போற்றி, நற்றுணலிங்கம் போற்றி, நறுமணலிங்கம் போற்றி, நன்மணிலிங்கம் போற்றி, நன்மைலிங்கம் போற்றி, நனிலிங்கம் போற்றி, நாலிங்கம் போற்றி, நாகலிங்கம் போற்றி, நாச்சிலிங்கம் போற்றி, நாசிலிங்கம் போற்றி, நாடலிங்கம் போற்றி, நாடிலிங்கம் போற்றி, நாத்திரலிங்கம் போற்றி, நாதலிங்கம் போற்றி, நாரணலிங்கம் போற்றி, நாரணலிங்கம் போற்றி, நாரணிலிங்கம் போற்றி, நாரிலிங்கம் போற்றி, நாவிசலிங்கம் போற்றி, நாயனலிங்கம் போற்றி, நாயாடிலிங்கம் போற்றி, நாவலிங்கம் போற்றி, நாற்கரலிங்கம் போற்றி, நான்மறைலிங்கம் போற்றி, நான்முகலிங்கம் போற்றி, நிகர்லிங்கம் போற்றி, நித்திலலிங்கம் போற்றி, நித்தியலிங்கம் போற்றி, நிதர்சனலிங்கம் போற்றி, நிதிலிங்கம் போற்றி, நிபவலிங்கம் போற்றி, நிர்மலலிங்கம் போற்றி, நிரஞ்சனலிங்கம் போற்றி, நிரம்பலிங்கம் போற்றி, நிருதிலிங்கம் போற்றி, நிமலலிங்கம் போற்றி, நிலலிங்கம் போற்றி, நிலைலிங்கம் போற்றி, நிவேதலிங்கம் போற்றி, நிறைலிங்கம் போற்றி, நிஜலிங்கம் போற்றி, நிசாகலிங்கம் போற்றி, நீடுலிங்கம் போற்றி, நீடுநீர்லிங்கம் போற்றி, நீத்தவலிங்கம் போற்றி, நீதிலிங்கம் போற்றி, நீர்மலிங்கம் போற்றி, நீரசலிங்கம் போற்றி, நீரேருலிங்கம் போற்றி, நீலலிங்கம் போற்றி, நீர்முடிலிங்கம் போற்றி, நீராடிலிங்கம் போற்றி, நீருலிங்கம் போற்றி, நுதர்லிங்கம் போற்றி, நுதிலிங்கம் போற்றி, நூதனலிங்கம் போற்றி, நெகிழ்லிங்கம் போற்றி, நெஞ்சுலிங்கம் போற்றி, நெட்டலிங்கம் போற்றி, நெடுலிங்கம் போற்றி, நெய்லிங்கம் போற்றி, நெற்றிலிங்கம் போற்றி, நெறிலிங்கம் போற்றி, நேசலிங்கம் போற்றி, நேர்லிங்கம் போற்றி, நைச்சிலிங்கம் போற்றி, நைவேத்தியலிங்கம் போற்றி, நொச்சிலிங்கம் போற்றி, நோக்குலிங்கம் போற்றி, நோன்புலிங்கம் போற்றி, பசுலிங்கம் போற்றி, பசுவலிங்கம் போற்றி, பசுபதிலிங்கம் போற்றி, பஞ்சலிங்கம் போற்றி, பஞ்சாட்சரலிங்கம் போற்றி, பட்டகலிங்கம் போற்றி, படரிலிங்கம் போற்றி, படிகலிங்கம் போற்றி, பண்டாரலிங்கம் போற்றி, பண்டிதலிங்கம் போற்றி, பத்மலிங்கம் போற்றி, பத்ரலிங்கம் போற்றி, பத்திரலிங்கம் போற்றி, பதிலிங்கம் போற்றி, பதிகலிங்கம் போற்றி, பர்வதலிங்கம் போற்றி, பரசுலிங்கம் போற்றி, பரதலிங்கம் போற்றி, பரமலிங்கம் போற்றி, பரமாத்மலிங்கம் போற்றி, பரமேஸ்வரலிங்கம் போற்றி, பரணிலிங்கம் போற்றி, பருதிலிங்கம் போற்றி, பவனலிங்கம் போற்றி, பவனிலிங்கம் போற்றி, பவனந்திலிங்கம் போற்றி, பவழலிங்கம் போற்றி, பவானிலிங்கம் போற்றி, பவித்ரலிங்கம் போற்றி, பளிங்குலிங்கம் போற்றி, பன்னகலிங்கம் போற்றி, பனிலிங்கம் போற்றி, பரகதிலிங்கம் போற்றி, பராங்கலிங்கம் போற்றி, பராபரலிங்கம் போற்றி, பவனாசலிங்கம் போற்றி, பாலிங்கம் போற்றி, பாக்கியலிங்கம் போற்றி, பாகலிங்கம் போற்றி, பாசலிங்கம் போற்றி, பாசரலிங்கம் போற்றி, பாசுரலிங்கம் போற்றி, பாதலிங்கம் போற்றி, பாதாளலிங்கம் போற்றி, பாதிலிங்கம் போற்றி, பாதிரிலிங்கம் போற்றி, பார்வதிலிங்கம் போற்றி, பாரதிலிங்கம் போற்றி, பாராயணலிங்கம் போற்றி, பாரிலிங்கம் போற்றி, பாரிஜாதலிங்கம் போற்றி, பாயிரலிங்கம் போற்றி, பாலகலிங்கம் போற்றி, பாலாலிங்கம் போற்றி, பாவைலிங்கம் போற்றி, பானுலிங்கம் போற்றி, பாஷாணலிங்கம் போற்றி, பாகோடலிங்கம் போற்றி, பாசுபதலிங்கம் போற்றி, பாணிகலிங்கம் போற்றி, பார்த்திபலிங்கம் போற்றி, பானேமிலிங்கம் போற்றி, பாம்புலிங்கம் போற்றி, பாழிலிங்கம் போற்றி, பிச்சிலிங்கம் போற்றி, பிச்சைலிங்கம் போற்றி, பிட்டுலிங்கம் போற்றி, பிடாரிலிங்கம் போற்றி, பிடரிலிங்கம் போற்றி, பிடிலிங்கம் போற்றி, பிண்டலிங்கம் போற்றி, பித்தலிங்கம் போற்றி, பிதாலிங்கம் போற்றி, பிம்பலிங்கம் போற்றி, பிரகதிலிங்கம் போற்றி, பிரகாசலிங்கம் போற்றி, பிரசன்னலிங்கம் போற்றி, பிரணவலிங்கம் போற்றி, பிரதர்ஷனலிங்கம் போற்றி, பிரபாகரலிங்கம் போற்றி, பிரபுலிங்கம் போற்றி, பிரம்மலிங்கம் போற்றி, பிரம்புலிங்கம் போற்றி, பிரமிளலிங்கம் போற்றி, பிராணலிங்கம் போற்றி, பிராசிதலிங்கம் போற்றி, பிரியலிங்கம் போற்றி, பிரேமலிங்கம் போற்றி, பிள்ளைலிங்கம் போற்றி, பிழம்புலிங்கம் போற்றி, பிறவிலிங்கம் போற்றி, பிறைலிங்கம் போற்றி, பீசலிங்கம் போற்றி, பீடலிங்கம் போற்றி, பீடுலிங்கம் போற்றி, பீதலிங்கம் போற்றி, பீதகாரலிங்கம் போற்றி, பீதசாரலிங்கம் போற்றி, பீதமணிலிங்கம் போற்றி, பீதாம்பரலிங்கம் போற்றி, பீரலிங்கம் போற்றி, பீமலிங்கம் போற்றி, புகழ்லிங்கம் போற்றி, புங்கவலிங்கம் போற்றி, புங்கவிலிங்கம் போற்றி, புடகலிங்கம் போற்றி, புண்ணியலிங்கம் போற்றி, புத்திலிங்கம் போற்றி, புத்திரலிங்கம் போற்றி, புதிர்லிங்கம் போற்றி, புதுலிங்கம் போற்றி, புரட்சிலிங்கம் போற்றி, புறவுலிங்கம் போற்றி, பிராணலிங்கம் போற்றி, புரிலிங்கம் போற்றி, புருஷலிங்கம் போற்றி, புருவலிங்கம் போற்றி, புலரிலிங்கம் போற்றி, புலிலிங்கம் போற்றி, புவனலிங்கம் போற்றி, புற்றுலிங்கம் போற்றி, புறலிங்கம் போற்றி, புன்னைலிங்கம் போற்றி, புனிதலிங்கம் போற்றி, புனைலிங்கம் போற்றி, புஜங்கலிங்கம் போற்றி, புஷ்கரலிங்கம் போற்றி, புஷ்பலிங்கம் போற்றி, பூசணலிங்கம் போற்றி, பூதலிங்கம் போற்றி, பூதரலிங்கம் போற்றி, பூதிலிங்கம் போற்றி, பூபதிலிங்கம் போற்றி, பூபாலலிங்கம் போற்றி, பூதவணிலிங்கம் போற்றி, பூர்ணலிங்கம் போற்றி, பூர்த்திலிங்கம் போற்றி, பூர்வலிங்கம் போற்றி, பூரணிலிங்கம் போற்றி, பூமிதலிங்கம் போற்றி, பூமுகலிங்கம் போற்றி, பூவிழிலிங்கம் போற்றி, பூலோகலிங்கம் போற்றி, பூஜிதலிங்கம் போற்றி, பெண்லிங்கம் போற்றி, பெண்பாகலிங்கம் போற்றி, பெருலிங்கம் போற்றி, பேரின்பலிங்கம் போற்றி, பேழைலிங்கம் போற்றி, பேரின்பலிங்கம் போற்றி, பைரவிலிங்கம் போற்றி, பொன்னம்பலலிங்கம் போற்றி, பொன்னிலிங்கம் போற்றி, பொருணலிங்கம் போற்றி, பொறுப்புலிங்கம் போற்றி, பொழிலிங்கம் போற்றி, பொய்கைலிங்கம் போற்றி, போகலிங்கம் போற்றி, போதகலிங்கம் போற்றி, போதனலிங்கம் போற்றி, போதிலிங்கம் போற்றி, போற்றிலிங்கம் போற்றி, போனகலிங்கம் போற்றி, பௌதிகலிங்கம் போற்றி, பௌர்ணமிலிங்கம் போற்றி, மகரலிங்கம் போற்றி, மகவுலிங்கம் போற்றி, மகாலிங்கம் போற்றி, மகிழலிங்கம் போற்றி, மகுடலிங்கம் போற்றி, மகுடிலிங்கம் போற்றி, மகேசலிங்கம் போற்றி, மகேஸ்வரலிங்கம் போற்றி, மங்களலிங்கம் போற்றி, மஞ்சரிலிங்கம் போற்றி, மஞ்சுலிங்கம் போற்றி, மணலிங்கம் போற்றி, மணிலிங்கம் போற்றி, மதனலிங்கம் போற்றி, மதிலிங்கம் போற்றி, மந்தாரலிங்கம் போற்றி, மந்திரலிங்கம் போற்றி, மயானலிங்கம் போற்றி, மயூரலிங்கம் போற்றி, மரகதலிங்கம் போற்றி, மருகலிங்கம் போற்றி, மருதலிங்கம் போற்றி, மருதுலிங்கம் போற்றி, மருதலிங்கம் போற்றி, மருதுலிங்கம் போற்றி, மலர்லிங்கம் போற்றி, மழலைலிங்கம் போற்றி, மௌலிலிங்கம் போற்றி, மன்னாதிலிங்கம் போற்றி, மனிதலிங்கம் போற்றி, மனோலிங்கம் போற்றி, மலைலிங்கம் போற்றி, மாங்கல்யலிங்கம் போற்றி, மாசருலிங்கம் போற்றி, மாசிலிங்கம் போற்றி, மாசிவலிங்கம் போற்றி, மாட்சிலிங்கம் போற்றி, மாணிக்கலிங்கம் போற்றி, மாதங்கிலிங்கம் போற்றி, மாதவலிங்கம் போற்றி, மாதவிலிங்கம் போற்றி, மாதுலிங்கம் போற்றி, மாதேவிலிங்கம் போற்றி, மாமிசலிங்கம் போற்றி, மாயைலிங்கம் போற்றி, மாலைலிங்கம் போற்றி, மார்க்கலிங்கம் போற்றி, மிசைலிங்கம் போற்றி, மிண்டைலிங்கம் போற்றி, மீழிலிங்கம் போற்றி, மீனலிங்கம் போற்றி, முக்கணிலிங்கம் போற்றி, முக்திலிங்கம் போற்றி, முகுந்தலிங்கம் போற்றி, முடிலிங்கம் போற்றி, முத்துலிங்கம் போற்றி, மும்மலலிங்கம் போற்றி, முரசுலிங்கம் போற்றி, முருகலிங்கம் போற்றி, முல்லைலிங்கம் போற்றி, முனிலிங்கம் போற்றி, மூர்த்திலிங்கம் போற்றி, மூலலிங்கம் போற்றி, மெய்லிங்கம் போற்றி, மேகலிங்கம் போற்றி, மேதினிலிங்கம் போற்றி, மேவிலிங்கம் போற்றி, மேனிலிங்கம் போற்றி, மொழிலிங்கம் போற்றி, மொட்டுலிங்கம் போற்றி, மோட்சலிங்கம் போற்றி, மோனலிங்கம் போற்றி, மோழிலிங்கம் போற்றி, மௌனலிங்கம் போற்றி, யதிலிங்கம் போற்றி, யாகலிங்கம் போற்றி, யாசகலிங்கம் போற்றி, யாத்திரலிங்கம் போற்றி, யுக்திலிங்கம் போற்றி, யுவலிங்கம் போற்றி, யோகலிங்கம் போற்றி, யோகிலிங்கம் போற்றி, ரகசியலிங்கம் போற்றி, ரம்யலிங்கம் போற்றி, ரமணலிங்கம் போற்றி, ரத்தினலிங்கம் போற்றி, ரதலிங்கம் போற்றி, ராகலிங்கம் போற்றி, ராட்சசலிங்கம் போற்றி, ராவணலிங்கம் போற்றி, ராஜலிங்கம் போற்றி, ரிஷபலிங்கம் போற்றி, ரிஷிலிங்கம் போற்றி, ருத்ரலிங்கம் போற்றி, ரூபலிங்கம் போற்றி, ரௌத்ரலிங்கம் போற்றி, லகரிலிங்கம் போற்றி, லாவண்யலிங்கம் போற்றி, லீலாலிங்கம் போற்றி, லோகலிங்கம் போற்றி, வசந்தலிங்கம் போற்றி, வஞ்சிலிங்கம் போற்றி, வடுகலிங்கம் போற்றி, வர்மலிங்கம் போற்றி, வரலிங்கம் போற்றி, வருணலிங்கம் போற்றி, வல்லபலிங்கம் போற்றி, வழக்குலிங்கம் போற்றி, வள்ளுவலிங்கம் போற்றி, வளர்லிங்கம் போற்றி, வனலிங்கம் போற்றி, வனப்புலிங்கம் போற்றி, வஜ்ரலிங்கம் போற்றி, வாகைலிங்கம் போற்றி, வாசிலிங்கம் போற்றி, வாணிலிங்கம் போற்றி, வாயுலிங்கம் போற்றி, வார்ப்புலிங்கம் போற்றி, வாழ்கலிங்கம் போற்றி, வானலிங்கம் போற்றி, வானாதிலிங்கம் போற்றி, வார்சடைலிங்கம் போற்றி, விக்ரலிங்கம் போற்றி, விக்ரமலிங்கம் போற்றி, விகடலிங்கம் போற்றி, விகாரலிங்கம் போற்றி, விகிர்தலிங்கம் போற்றி, வசித்திரலிங்கம் போற்றி, விடங்கலிங்கம் போற்றி, வித்தகலிங்கம் போற்றி, விதிலிங்கம் போற்றி, விதுலிங்கம் போற்றி, விந்தைலிங்கம் போற்றி, விநாசகலிங்கம் போற்றி, விபீஷ்ணலிங்கம் போற்றி, விபூதிலிங்கம் போற்றி, விமலலிங்கம் போற்றி, வியூகலிங்கம் போற்றி, விருட்சகலிங்கம் போற்றி, வில்வலிங்கம் போற்றி, விளம்பிலிங்கம் போற்றி, விழிலிங்கம் போற்றி, வினைத்தீர்லிங்கம் போற்றி, வினோதலிங்கம் போற்றி, விஜயலிங்கம் போற்றி, விஷ்ணுலிங்கம் போற்றி, விஸ்வலிங்கம் போற்றி, விஸ்வேஸ்வரலிங்கம் போற்றி, வீரலிங்கம் போற்றி, வீணைலிங்கம் போற்றி, வெற்றிலிங்கம் போற்றி, வெற்புலிங்கம் போற்றி, வெள்ளிலிங்கம் போற்றி, வேங்கடலிங்கம் போற்றி, வேங்கைலிங்கம் போற்றி, வேட்டுவலிங்கம் போற்றி, வேதலிங்கம் போற்றி, வேதாந்தலிங்கம் போற்றி, வேம்புலிங்கம் போற்றி, வேழலிங்கம் போற்றி, வேள்விலிங்கம் போற்றி, வைகைலிங்கம் போற்றி, வைரலிங்கம் போற்றி, வைத்தியலிங்கம் போற்றி, வையலிங்கம் போற்றி, ஜடாலிங்கம் போற்றி, ஜதிலிங்கம் போற்றி, ஜலலிங்கம் போற்றி, ஜீவலிங்கம் போற்றி, ஜெகலிங்கம் போற்றி, ஜெயலிங்கம் போற்றி, ஜென்மலிங்கம் போற்றி, ஜோதிலிங்கம் போற்றி, ஸ்ரீலிங்கம் போற்றி, சோபிதலிங்கம் போற்றி, ஹேமலிங்கம் போற்றி, ஐஸ்வர்யலிங்கம் போற்றி, சுபலிங்கம் போற்றி. லிங்கேஸ்வரா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய போற்றி போற்றி. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.